நினைச்சேன், திடீர்னு கூப்பிட்டுட்டீங்க பேச சொல்லி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சதெல்லாம் மறந்து போச்சு. ஸோ மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜ்ல இருக்க எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு தனித்தனியா பேர் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நான் கரெக்டா சொல்லுவேனாலும் தெரியல, பட் இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ முதல்ல நான் வந்து மதிமாறன் சாருக்கு thank you சொல்றேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, என்னை நம்பி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். என் தேர்ட் படத்துல நம்ம இவ்வளோ பெரிய குழுவை நடிக்க போறேன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு ட்ரீம் மாதிரிதான் இருக்கு திருப்பியும். ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் படம் வந்து மகாராஜா ஒரு பெரிய குழு, பெரிய டீம், ஒரு அதே மாதிரி செகண்ட் படம் தேர்ட் படமும் இவ்வளோ பெரிய டீம் எல்லாம் நடிக்க போறேன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் வந்து வெற்றி மாறன் சார் வணக்கம் சார். சார் உங்க கூட வந்து நான் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் இப்போ வந்து உங்க கூட ப்ரொடியூசரா நீங்க இந்த படத்துல இருக்கும்போது நானே ஒர்க் பண்ற மாதிரி அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் சூரியனும் உங்களை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி புல்லரிப்பு, உங்களோட க்ரோத் பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டர் கூட வந்து நம்ம ஒர்க் பண்றோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And producer sir, thanks sir, thank you for this opportunity. And மகிழனும் ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. ஸோ உங்களை பார்த்து நான் இன்னும் நிறைய நிறைய இன்ஸ்பயர் ஆகி உங்களோட ஆக்டிங் கத்துக்கிறேன். And Suresh sir, thank you sir, உங்க கூட நடிக்க போறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஜிவி பிரகாஷ் சார், உங்களோட பாட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். உங்க கூட ஒர்க் பண்ண போறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you for this opportunity and thank you.
பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேர் வாங்கியிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பண்ண படங்கள்ல ஒரு மாடர்னாவும் செட் ஆவாங்க, ஃபேமிலி ஓரியன்டாவும் செட் ஆவாங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி கச்சிதமா உட்காருவாங்க. அப்படி ஒரு brilliant artist and very gorgeous Mahima Nambiar அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் திரும்ப சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks Mathimaran சாருக்கு சொல்லணும். ஏன்னா சார் இப்ப சொன்னாரு, நிறைய பேர்கிட்ட கதை சொன்னோம் ஒத்துக்கிட்டீங்க. ஆனா நான் ஒரு சேலஞ்ச் தான் சார் எடுக்கிறேன். ஏன்னா சார் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ கால்ல சப்ஜெக்ட் சொன்னாரு, நரேட் பண்ணாரு. நான் இமீடியட்டா எஸ் சொன்னேன். சார் கேட்டாரு, உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்ல சார், நான் இது ஒரு எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு, எனக்கு பண்ணணும்னு ஆசையா இருக்கு. ஆனா சேம் டைம்ல எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது, நர்வஸ்னஸும் இருந்தது. ஏன்னா இந்த கேரக்டருக்கு நிறைய நிறைய லேயர்ஸ் இருக்கும், நான் எப்படி பண்ணுவேன், என்னால அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப ஒரு சந்தேகமாவே இருந்தது.
ஏன்னா ஆர்டிஎக்ஸுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சு. நான் மலையாளத்துல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். தமிழ்ல ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸா எந்த படமும் சைன் பண்ணல. ஸோ திரும்ப மலையாள, சாரி, தமிழ்ல ஒரு படம் பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டரா ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்ட்ல பண்ணணும் ரொம்ப ஆசையா இருந்தது. And I'm very happy that I'm part of this movie. Thank you so much, sir, for giving me this opportunity. And RS Entertainment, thank you so much, sir, and Kumar sir. And Soori sir, நான் உங்க ஒர்க் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் சார். எனக்கு எல்லாரும் சொன்னாங்க, உங்க ஜேர்னி சினிமால உங்க ஜேர்னி வந்து எனக்குமே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஜேர்னி சார். உங்க கூட ஒர்க் பண்ண போறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you so much. And Vetrimaaran sir, உங்க பேர் வந்து ஒரு படத்துல அசோசியேட் ஆனாலே அது ஒரு சர்டிபிகேட் மாதிரி. எனக்கு இது வந்து உங்க பேர் இந்த படத்துல அசோசியேட்டா இருக்கிறது, உங்க கூட ஒர்க் பண்ண முடிஞ்சு நான் நடிக்க போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஜிவி பிரகாஷ், உங்க கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படத்துல. And you are genius when it comes to music, and I'm very grateful to be part of this movie and to be working with you. And Suhas, Ravindra sir and Sathyaraj sir, நிறைய டேலண்டடான, நிறைய எக்ஸ்பீரியன்ஸான நிறைய artist and crew and technicians. I try my best, ஏன்னா இது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருக்க போகுது. அண்ட் கதிர் சார், சார் வந்து எனக்கு ஹீஸ் எனக்கு இண்டஸ்ட்ரியில பிடிச்ச ஒரு அஞ்சு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா he'll be one among them. ஏன்னா he's very dear to me and I am very grateful to be working with you again. Thank you so much. I try my best and hopefully it'll come out good. Thank you.
இல்ல, எதுவுமே பேச வேணாங்க. ஒவ்வொரு படத்துலயும் அப்படியே இசையிலேயே வந்து பேசிட்டு இருக்காரு. வந்து பேசுங்க ஜிவி சார், ஒண்ணுமே நாங்க எதுவுமே சொல்ல போறது இல்லை, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த எப்படி சொல்றது, இது ஒரு செம புது அட்டம்ப்டா இருக்கு. இந்த விஷுவல்ஸ், இந்த ஐடியாவெல்லாம் பார்க்கும்போது. மதி வந்து எனக்கு வெற்றி மூலமா தான் பழக்கம். ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். அதுல இருந்து ஒரு 13-14 வருஷம் மதி எனக்கு பழக்கம். ஸோ ஆல்வேஸ் ஒரு எப்படி சொல்றது, இந்த காலேஜ்ல இருந்து வந்த ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு வெற்றி கொண்டு வந்த ஒரு பிரைட்டான ஒரு எனர்ஜியான மதியை பார்ப்பேன். அண்ட் அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துட்டே இருந்திருக்கு. So I'm very very happy to work with him again. And லாஸ்டாக தான் அந்த படத்துக்குள்ள ஆட் ஆனேன். I think ஒரு 10 டேஸ் முன்னாடி தான் இந்த படம் வந்து கமிட் ஆனேன். அதுக்குள்ள 2 நாள்ல மியூசிக் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குட் பேட் அக்லி படம் எனக்கு 9 நாள்ல முடிச்சேன். அந்த மாதிரி 10 நாள் கொடுத்து முடிக்க சொன்னாங்க. So I'm very happy to be associated again with Mathi. Of course வெற்றி வந்து எனக்கு என்னுடைய மூணாவது படம் வந்து வெற்றி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சொன்னாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷ journey with each other and grown with each other. So I'm very very happy to work with Vetri. Elred sir வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து 2010ல அவரோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபிளா இருக்கு. அதனால ஒரு படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்துல அமைஞ்சது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி 13 வருஷம் கழிச்சு நாகராஜ் சார் கூப்பிட்டுருக்காரு. ஸோ கிரண் சார் கூட ஒர்க் பண்றது ரொம்ப ஹாப்பி. மயக்கம் என்ன வந்து நானும் கிரண் சார் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், திருப்பி ஒர்க் பண்றோம். கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவரு பிரைம் பீரியட்ல இருக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போதுல இருந்து எனக்கு பழக்கம். ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம், தமிழ் எம்ஏ வந்து ரொம்ப பிடிக்கும் அவர் work. And first time I think நாங்க சேர்ந்து வேலை செய்யறோம். So I'm very very excited. Soori sir, actually நாங்க பெருசா மியூசிக்கா நாங்க எந்த படமும் வேலை செய்யல. அப்போ ஒரு ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, அப்புறம் மண்டாடியில தான் எல்ரெட் சார் மூலமா இது நடந்திருக்கு. ஸோ சேர்றோம். ஸோ டெஃபினட்டா சூரி சார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்துல எது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் கேட்கறது வந்து மியூசிக் பத்தி தான் கேட்கிறாரு. எப்படி வந்திருக்கு, நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குது சூரி சார். அதாவது நீங்க வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதா இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க கூட ஒர்க் பண்றது. அப்புறம் I would like to wish the best for all the actors, Mahima, Suhas, Ravindra and all of them, editor Pradeep, and then the costume designer Azhar. Azhar வந்து அவரு என் கூட தான் லான்ச் ஆனாரு கோரியோகிராஃபரா. And best wishes to and the child actor, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ஒரு டெஃபினட்டா ஒரு நோட்டபிள் ஃபிலிமா, ஒரு எனர்ஜியா இருக்கும் மண்டாடி. I'm really looking forward, and thanks to Mani and Rekha also. And then I think எங்க ஆல்மோஸ்ட் வெற்றியோட எல்லா டீமுமே இங்க இந்த படத்துல இருப்போம்னு நினைக்கிறேன். So best wishes. I wish the best for the film and உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் கொடுங்க. Thank you.